வீட்டில் தினமும் யூஸ் பண்ணுறதை வச்சு உங்கள் ஃபேஸை க்ளோ பண்ண வைக்க முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஃபர்ஸ்ட், நம்ம வீட்டில் டெய்லி அரிசியை கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றுவாங்க. ஆனால் அந்த தண்ணியில தான் உங்கள் ஃபேஸை க்ளோ பண்ண வைக்கிற அத்தனை விஷயமே இருக்குது. ஸோ இந்த ரைஸ் வாட்டரில் இனோசிட்டால்னு ஒரு காம்பவுண்ட் இருக்கு. அது உங்கள் ஃபேஸில் இருக்க செல்லுலர் ரீஜெனரேஷனையும் டோனையும் இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. செகண்ட், அந்த வாட்டர் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது அதில் இருக்க அமினோ ஆசிட்ஸ் நம்மளோட ஸ்கின் பேரியரை சூதிங்காகவும் ரொம்ப ஹைட்ரேட்டடாகவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. தேர்ட், அந்த வாட்டர்ல இருக்க ஃபெர்லுக் ஆசிட் உங்களோட சன் டேமேஜ்ல இருந்தும் சன் ப்ரொடெக்ஷனுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஃபோர், இந்த ரைஸ் வாட்டர்ல நேச்சுரலாவே நியாசினமைட்ன்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. அது உங்க ஃபேஸை பிரைட்டன் பண்றதுக்கும் மைல்டான பிக்மெண்டேஷனை சரி செய்யறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. கடைசியா அதுல இருக்க ஸ்டார்ச் மாலிக்யூல்ஸ் உங்க ஃபேஸ்ல இருக்க ஆயிலினஸ் அப்சார்ப் பண்ணி அந்த போர்ஸை ஷ்ரிங்க் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த ரைஸ் கழுவுன ரைஸ் வாட்டரை ஒரு டோனர் மாதிரி உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபேஸ் ரின்ஸாவும் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவான வே வேணும்னா ஒரு ஃபேஸ் மாஸ்கா கூட அப்ளை பண்ண முடியும். இந்த அரிசி தண்ணியோட ஒரு proper skin care routine follow பண்ணீங்கன்னா உங்க ரிசல்ட்ஸ் இன்னும் சூப்பரா ஆயிடும். ஸோ ரைஸ் வாட்டர் மட்டும் வச்சு உங்க ஃபேஸை க்ளோ பண்ண வைக்க முடியுன்ற இன்ஃபர்மேஷனை எல்லாத்துக்கும் உடனே ஷேர் பண்ணுங்க.